இது பேர் தான் பரங்கிக்காய். இது பாரம்பரிய முறையில் நம்ம வந்து இப்போ புளிக்கறி செய்ய போகிறோம். பரங்கிக்காய் புளிக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு தோல் கனமாக இருந்தால் தோலை சீவிக்குவோம். லைட்டாக இருந்தால் அப்படியே நறுக்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிட்டு புளிக்கறி வைக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரங்கிக்காய் புளிக்கறி செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, பரங்கிக்காய் வந்து தோலை சீச்சிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம். இதை கழுவிட்டு இதை சேர்த்துக்குவோம். உப்பு கொஞ்சம் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்குவோம். தக்காளி நல்லா வதங்கணும், அப்போதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பூசணிக்காயை போட்டுக்குவோம். பாருங்க எப்படி மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குன்னு. இது மஞ்சள் பரங்கி, மஞ்சள் பரங்கின்னு சொல்லுவா, இல்லைன்னா சக்கரை பரங்கின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் பரங்கிக்காய் நம்ம பாரம்பரிய புளிக்கறி. கோயிலெல்லாம் முருகனுக்கு வடித்து போடும்போது அன்னதானம் போடுவாள்ல, அங்கெல்லாம் இதே ஸ்பெஷல் பரங்கிக்காய் புளிக்கறி கண்டிப்பாக இருக்கும் அங்கே கோயிலில். இப்போ அதை நம்ம அதே மாதிரி வீட்டில் செய்கிறோம் பாருங்கள்.
அடுப்பை சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அப்படியே அந்த எண்ணெயிலே வேகணும் பரங்கிக்காய். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இங்கே பாருங்க, நம்ம தண்ணியே ஊற்றலை, பரங்கிக்காயிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. ஆவி அடிக்குது கேமராவில். பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியிலே வெந்துடும் பரங்கிக்காய். பரங்கிக்காய் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ பொடி சேர்த்துக்குவோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். ஏற்கனவே காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாகவே மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். இதை நல்லா பரட்டிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி புளி கரைச்சி அதில் ஊற்றி கொதிக்க விட்டோம்னா பரங்கிக்காய் ரெடி ஆயிரும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதில் கரைச்சி சேர்த்துக்குவோம். நல்லா புளி ஊற்றி நல்லா அந்த புளியில் வேகட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கோயிலில் உள்ளது மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும் பரங்கிக்காய். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்குவோம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு போட்டு பரங்கிக்காய் தயாராகிடுச்சு. லாஸ்ட்டில் டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. பரங்கிக்காய் புளிக்கறி தயாராகிடுச்சு. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் பரங்கிக்காய் ஆஃப் பண்ணிடலாம். பரங்கிக்காய் புளிக்கறி தயாராகிடுச்சு. Okay, bye friends.